ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமம். மலை அடிவாரத்துல ஒரு ஏழை விவசாயி அவன் வயசான அம்மாவுடன் வாழ்ந்துட்டு இருந்தான். பெரிய வசதி எதுவும் இல்ல, ஆனா மனசு நிறைய சந்தோஷம். சின்ன நிலம், அதுல கிடைக்கிறதுல சாப்பிட்டு அமைதியா வாழ்க்கை. ஆனா அந்த நாட்டை ஆள்ற அரசன் ரொம்ப கொடூரன். அவனுக்கு வயசாகிறது, பலம் குறையிறது என்றாலே பயம். அதனால ஒரு நாள் அவன் ஒரு கொடூரமான சட்டம் போட்டான். எல்லா வயசானவங்களையும் கொல்லணும். எல்லாரும் அதிர்ச்சியா இருந்தாங்க. ஆனா யாருக்கும் எதிர்க்க தைரியம் இல்லை. இந்த விவசாயிக்கோ அவன் அம்மா உயிர் மாதிரி. ஆனா சட்டம் மீறினா தண்டனை. மனசு உடைஞ்சு ஒரு மாலை கொஞ்சம் சாப்பாடு தண்ணீர் எடுத்துக்கிட்டு தன் அம்மாவை முதுகில் தூக்கிக்கிட்டு மலை ஏற ஆரம்பிச்சான். பாதை ரொம்ப கஷ்டம், மலை வழிகள் குழப்பம். அவன் கவனிக்கல, ஆனா அம்மா கவனிச்சாங்க. இவன் திரும்ப வர பாதை தெரியாம தவறி போவானேன்னு நினைச்சு போகும் வழியில மரக்கிளைகளை ஒடிச்சு ஒடிச்சு கீழே போட்டுட்டு வந்தாங்க, மகனுக்கு தெரியாம. மலை உச்சி வந்ததும் மகன் கண்ணீரோட அம்மாவை மெதுவா உட்கார வச்சான். இலைகளால மெத்தை மாதிரி போட்டான். மனசு நொந்துட்டு விடை பெற தயாரானான். அப்போ அம்மா மெதுவா சொல்றாங்க, மகனே, நான் போட்ட கிளை குவியல்களை பின்தொடர்ந்து போ. அது உன்னை பாதுகாப்பா வீட்டுக்கு கூட்டிப் போகும். அவன் அதிர்ச்சி. இந்த நிலைமையிலேயும் என்ன பாதுகாப்பு தான் உங்களுக்கு முக்கியமா? அவன் மனசு உடைஞ்சு அழுதான். நான் உங்களை விட்டு போக மாட்டேன். மீண்டும் அம்மாவை தூக்கிக்கிட்டு அந்த கிளை வழியை பின்தொடர்ந்து வீட்டுக்கு திரும்பினான். வீட்டுக்குள்ள தரை கீழ ரகசியமா ஒரு இடத்துல அம்மாவை மறைச்சு வச்சு கவனிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள் கழிச்சு அரசன் இன்னொரு முட்டாள் ஆணை, சாம்பலால கயிறு செய்து கொண்டு வா. யாரால முடியும்? எல்லாரும் பயந்துட்டாங்க. விவசாயி ரகசியமா அம்மாவிடம் கேட்டான். அம்மா சிரிச்சு சொன்னாங்க, வைக்கோலால கயிறு போடு, கல்ல மேல வை, காற்று இல்லாத இரவில் எரிச்சிடு. அப்படியே பண்ணினான். காலையில பார்த்தா கயிறு வடிவத்துல சாம்பல் அப்படியே. அரசன் ஆச்சரியம். இந்த அறிவு உனக்கு எப்படி வந்ததுன்னு கேட்டான். விவசாயி உண்மைய சொல்லிட்டான், தன் அம்மாவை காப்பாத்தினதையும் அவங்கதான் இந்த யோசனை சொன்னதையும். அரசன் சும்மா நின்னு யோசிச்சான். பிறகு மெதுவா சொன்னான், இளமை பலம் மட்டும் போதாது, முதுமை அறிவு தேவை. அந்த நாளிலிருந்து அந்த கொடூர சட்டம் ரத்து. பெரியவர்களை மதிக்கணும் என்ற நல்ல பழக்கம் மீண்டும் வந்தது. இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.